இன்று பிப்ரவரி 4ஆம் தேதி கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்ற 77வது தேசிய சுதந்திர தின விழாவில் ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க ஆற்றிய முழுமையான உரையின் தமிழாக்கம்.
ගෞරවනීය අපේ හාමුදුරුවන් වහන්සේ, අපේ පියතුමනි, කුරුක්කල්තුමනි, මවිලුවිතුමනි, සියලු දෙනාගේම අවසරයි. ගරු අග්‍රාමාත්‍යතුමියනි, කතානායකතුමනි, අග්‍රවිනිශ්චයකාරතුමියනි, විපක්ෂ නායකතුමනි, ඇමතිවරුනි, නියෝජ්‍ය අමාත්‍යවරුනි, පාර්ලිමේන්තුවේ නියෝජනය කරන මන්ත්‍රීවරුනි, ආණ්ඩුකාරවරුනි, තානාපතිවරුනි, මහා කොමසාරිස්වරුනි, ජනාධිපති ලේකම්තුමා ප්‍රමුඛ රජයේ සියලුම නිලධාර මහත්ම මහත්මියනි, ආදරණීය මව්වරුනි, පියවරුනි, සහෝදරවරුනි, සහෝදරියනි, දුවදරියනි.
இம்முறை நாம் சிறப்பான சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம்.
මෙවර අප සමරන්නේ විශේෂ නිදහස් දිනය.
கடந்த காலத்தை பார்த்து சுதந்திர தினத்தை கொண்டாடாமல் இம்முறை எதிர்காலத்தை நோக்கியதாகவும், வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் நாட்டின் மத்தியில் வாழும் மக்கள் எதிர்கால வளமான இலங்கை நாடு, நவீன இலங்கை தேசம் ஒன்றுக்காக கனவு காணும் தருணத்திலேயே நாம் இன்று சுதந்திரத்தை கொண்டாடுகிறோம்.
අතීතයේ දෙස බලාගෙන සැමරූ නිදහස් දිනයෙන් වෙනුවට මෙවර අපි නිදහස් දිනය සමරන්නේ අනාගතය දෙස බලාගෙන. උතුරේ, දකුණේ, නැගෙනහිරත්, රට මැදත් ජනයා අනාගත පොහොසත් ශ්‍රී ලාංකීය රාජ්‍යයක්
1948 பிப்ரவரி 4 நமக்கான முடிவுகளை நாமே எடுப்பதற்கான அரசியல் சுதந்திரம் நம் நாட்டுக்கு கிடைத்தது.
නූතන ශ්‍රී ලාංකීය ජාතියක්
அந்த சுதந்திரம் வரையறுக்கப்பட்டதாக இருந்தாலும் அது முக்கியமானது.
එකාවන්ව සිහින දකින මොහොතකයි අපි අද නිදහස් දිනය සමරන්නේ.
அதுவே நமது அரசியல் சுயாதீனத்தன்மையை பெற்ற வரலாற்றின் முதல் தருணம்.
1948 පෙබරවාරි 4 වෙනිදා අපේ රටට අප වෙනුවෙන් තීරණ ගැනීමට අවශ්‍ය දේශපාලන නිදහසක් හිමි වුණා. ඒ නිදහස සීමිත වුණත් ඒක වැදගත්. ඒ තමයි අපි දේශපාලන ස්වාධීනත්වය ලැබීමේ ඉතිහාසයේ පළමු මොහොත.
1505 முதல் பகுதியளவில் மேற்கத்தைய ஏகாதிபத்தியவாதிகளுக்கு அடிபணிந்த இந்த நாடு 1815 பிரித்தானிய ஏகாதிபத்தியத்துக்கு முழுமையாக அடிபணிந்தது.
1505 සිට කොටස් වශයෙන් බටහිර අධිරාජ්‍යවාදීන්ට යටත් වූ මේ දිවයින
அதிலிருந்து விடுபட்டு இன்றைக்கு 77 ஆண்டுகளுக்கு முன்பு இந்து சமுத்திரத்தினால் சூழப்பட்ட இந்த நாடு சுயாதீனமான நாடாக எழுந்து நிற்பதற்கு தேவையான அரசியல் நியதிகளை நிறைவேற்ற ஆரம்பித்ததும் இவ்வாறானதொரு நாளிலாகும்.
1815 සමස්තයෙන් බ්‍රිතාන්‍ය යටත් විජිතයක් බවට පත්. එයින් මිදී මීට වසර 77කට පෙර ඉන්දියන් සාගරයෙන් වට වූ මේ දූපත ස්වාධීන රාජ්‍යයක් ලෙස නැගී සිටීමට අවශ්‍ය වන දේශපාලන කොන්දේසි සැපිරීම ආරම්භ කරන්නේ අද වැනි දවසක.
எனவே இது நாம் கொண்டாட வேண்டிய நாளாகும். இந்நாளை நனவாக்க தம் உயிர் தியாகம் செய்த அனைத்து வீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் நாள் இன்று. சுதந்திரத்தை முழுமையாக பெறுவதற்காக 1948ஆம் ஆண்டுக்கு பின்பும் வீரமிக்க மக்கள் நமது சுதந்திரத்துக்காக மேடு பள்ளம் நிறைந்த பாதையில் பயணித்தனர்.
ඒ නිසා ඒක අපි සැමරිය යුතු දවසක්.
கிரீடத்திடமிருந்து முழு அரசியல் சுதந்திரம் பெற்ற 1972ஆம் ஆண்டை கடந்து தொடர்ச்சியாக 77வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் இந்த தருணம் வரையில் நீண்ட பயணமாக வந்திருக்கிறோம்.
මේ දවස උදා කිරීම වෙනුවෙන් ආත්මය පවා ත්‍යාගයන් කළ වීරෝදාර අපේ ආචාරය පුද කළ යුතු දවසක් අද.
அந்த பயணத்தில் நாம் அறியாத நமது சுதந்திரத்துக்காக உயிர் தியாகம் செய்த வீரர்களின் இரத்தத்தினாலும் வியர்வையினாலும் இன்று வரை பயணித்திருக்கிறோம்.
වගේම නිදහස පූර්ණ වශයෙන් අත්පත් කර ගැනීම වෙනුවෙන් ඔවුන් ලබා දුන්නේ යස්තිය රැගෙන 1948
அவர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நமது கௌரவம் உரித்தாகும்.
තවත් වීරෝදාර මිනිසුන් කඳු පල්ලම් සහිත මාවතක අපේ නිදහස වෙනුවෙන් ගමන් කළා.
කිරීටයෙන් පූර්ණ දේශපාලන නිදහස ලබන 1972 වසරත් පසු කරමින් ඒ යෂ්ටිය රැගෙන 77 වන නිදහස් සමරන මේ මොහොත දක්වා අප දීර්ඝ ගමනක් පැමිණ තිබෙනවා. අද මම මේ රාජ්‍යයේ මහජන ඡන්දයෙන් පත් වූ ජනාධිපතිවරයා ලෙස මේ නිදහස් චතුරස්‍රයේ මේ අභිමානවත් ජාතික ධජය ඉදිරියේ සිටගන්නේ නිදහසේ අනාගත අපේක්ෂාවන් නියෝජනය කරන ඒ ඓතිහාසික බර දරාගත් ඔබගේම සහෝදරයා ලෙසයි. මා මෙලෙස මේ බර දරාගෙන මේ මොහොතේ ඔබත් මා සමග මා අසල එක්ව සිටගෙන සිටිනා බව මා විශ්වාස කරනවා.
இன்று இந்த நாட்டில் மக்களின் வாக்குகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியாக இந்த சுதந்திர சதுக்கத்தில் இந்த பெருமைமிக்க தேசிய கொடியின் முன் சுதந்திரத்தின் எதிர்கால எதிர்பார்ப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வரலாற்று சுமையை ஏற்றுக்கொண்ட உங்கள் சகோதரனாக நான் நிற்கிறேன்.
අපට අපේ ආර්ථික නිදහස වෙනුවෙන්, අපට අපේ සමාජ සංස්කෘතික නිදහස වෙනුවෙන් කොටින්ම නූතන පුරවැසියන් ලෙස අභිමානවත් මේ රට තුළ ජීවත් වීමට අවශ්‍ය නිදහස නිර්මාණය කර ගැනීම වෙනුවෙන් එක්ව යා යුතු ගමනක්.
என்னை போன்றே இந்த சுமையை தாங்கிக் கொண்டு இந்த நேரத்தில் நீங்களும் என்னுடனும் என்னை சுற்றியும் நிற்கிறீர்கள் என்று நம்புகிறேன். நமது பொருளாதார சுதந்திரத்துக்காக, நமது சமூக கலாசார சுதந்திரத்துக்காக, சுருக்கமாக கூறினால் நவீன பிரஜைகளாக இந்த நாட்டில் பெருமையுடன் வாழத் தேவையான சுதந்திரத்தை உருவாக்குவதற்காக நாம் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும்.
කාලාන්තරයක් තිස්සේ යටත් වැසියන් ලෙස අප බෙදා වෙන්කර කාලවේක ජනවාර්ගික භේද, ආගමික භේද, කුල භේද පමණක් නොවේ.
நீண்ட காலமாக காலனித்துவத்துக்கு அடிபணிந்தவர்களாக எம்மை பிரித்து ஆண்ட இன வேறுபாடுகள், மத வேறுபாடுகள், ஜாதி வேறுபாடுகள் மட்டுமன்றி அரசியல் பிரதிநிதிகள் மற்றும் மக்களிடையே, நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் ஊழியர்களிடையே, பயணிகள் மற்றும் பொது போக்குவரத்து நடத்துபவர்களிடையே, அரச ஊழியர்கள் மற்றும் தங்கள் தேவைகளை நிறைவேற்ற வருபவர்களிடையே, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடையே வேரூன்றி இருக்கும் தவறான எண்ணங்களை கழுவி அகற்றி இந்த சமூகத்தை தூய்மைப்படுத்த வேண்டும்.
දේශපාලන නියෝජිතයන් සහ ජනතාව අතර, ආයතන ප්‍රධානීන් හා ආයතන කාර්ය මණ්ඩල අතර, මගීන් සහ පොදු ප්‍රවාහනය මෙහෙවන්නන් අතර, රාජ්‍ය සේවකයන් සහ තම උවමනාවන් ඉටු කිරීමට එන පොදු ජනයා, ගුරුවරුන් හා ශිෂ්‍යයන් අතර මේ ආදී මේ සෑම තැනකම මුල් බැස දී ඇති අගතීන් සෝදා හැර මේ සමාජය පවිත්‍ර කළ යුතු තිබෙනවා.
அதேபோல் நவீன உலகத்துக்கான மனித மாண்பு, அன்பு, கருணை என்பவற்றை மனித தொடர்பாடலின் அடிப்படை என்பதை நமக்கு நாமே வலியுறுத்த வேண்டும்.
එසේම නූතන ලෝකයට උරුම මානව ගෞරවය, ආදරය සහ දයාව සියලු මිනිස් සබඳතාවයන්ගේ පදනම බව අප අපටම අවධාරණය කරගත යුතුයි.
மேலும் இந்த நாட்டின் பிரஜைகள் என்ற வகையில் ஒருவருக்கு கிடைக்கும் கௌரவம் மற்றும் அன்பு என்பன அங்கவீனம், முதுமை, நோய் அல்லது அத்தகைய எந்த ஒரு இயலாமை காரணமாகவும் மட்டுப்படுவதற்கு இடமளிக்கக்கூடாது.
එසේම මේ රටේ පුරවැසියන් ලෙස මිනිසෙකුට හිමිවන ගෞරවය හෝ ආදරය ආබාධිත බව නිසා, වයෝවෘද්ධ බව නිසා, රෝගී බව නිසා හෝ එවැනි කිසිදු නොහැකියාවක් මත සීමා වීමට අප ඉඩ දිය යුතුය.
அப்போது மட்டுமே காலனித்துவ யுகத்திலிருந்து விடுபட்டு 77 ஆண்டுகள் கடந்துவிட்ட ஒரு நாடு என்ற வகையில் சுதந்திரம் குறித்து புதிதாக சிந்திக்க முடியும். இதன் காரணமாக நாங்கள் அனைவரும் நாட்டிற்காக முழுமையான பொருளாதார, சமூக மற்றும் கலாசார சுதந்திரத்தை வென்றெடுக்கும் போராட்டக் களத்தின் போராட்டக்காரர்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
යටත් විජිත අවවාදයෙන් මිදී වසර 77ක් පසු වන විට රටක් ලෙස නිදහස ගැන අපට අලුතෙන් සිතිය හැකි වන්නේ අදයි.
இந்த தாய்நாட்டுக்காக நாம் அனைவரும் ஒற்றுமையாக சுதந்திர போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டியுள்ளது.
මේ නිසා අප මතක තබා ගත යුතුයි. රටට ආර්ථික, සමාජීය, සංස්කෘතික නිදහස පූර්ණ ලෙස දිනා ගැනීමේ මෙහෙයුම තුළ ඔබ අප සියලු දෙනා එකම අරගල බිමක අරගල කරුවන් වන බව අප සියලු දෙනා එකාවන්ව මේ මාතෘ භූමිය වෙනුවෙන් තව දුරටත් කළ යුතු නිදහස් අරගලයක් තිබෙනවා.
இந்த பணியில் நம் தேசத்திற்கு உணவை உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் பங்குள்ளது.
මේ මෙහෙයුම තුළ අපේ ජාතියට ආහාර නිෂ්පාදනය කරන ගොවියන් හා ධීවරයන් ලෙස ඔබගේ භූමිකාවක් තිබෙනවා.
நமது தேசத்திற்கான அறிவை உருவாக்கி எதிர்கால சந்ததியினரை அறிவினால் பூரணப்படுத்தும் ஆசிரியர்களின் வகிபாகமும் உள்ளது.
අපේ ජාතියට දැනුම නිෂ්පාදනය කර ඒ දැනුමෙන් අනාගත පරම්පරාව පෝෂණය කරන ගුරුවරුන් ලෙස
நமது தேசத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் சுகாதார பணியாளர்களாக உங்களுக்கும் பங்கு உள்ளது.
ඔබට එහි කාර්යභාරයක් තිබෙනවා.
நமது பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் போலீஸ் மற்றும் பாதுகாப்பு படைகள் என்ற வகையில் உங்களுக்கும் பங்குள்ளது.
අපේ ජාතිය නිරෝගී පවත්වන සෞඛ්‍ය සේවයේ ක්‍රියාධරයන් ලෙස ඔබට එහි කාර්යභාරයක් තිබෙනවා.
நம் நாட்டில் வலுவான உற்பத்தி பொருளாதாரத்தை உருவாக்கும், நம் நாட்டை தொழில்மயமாக்கலை நோக்கி இட்டுச் செல்லும், நம் நாட்டின் சேவை பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் இந்த அனைவருக்கும் முக்கியமான வகிபாகம் உள்ளது.
අපේ පුරවැසි ආරක්ෂාව සහතික කරන පොලිසිය සහ ආරක්ෂක අංශ ලෙස ඔබට එහි වගකීමක් තිබෙනවා. අපේ රට තුළ ශක්තිමත් නිෂ්පාදන ආර්ථිකයක් ගොඩනගමින් අපේ රටේ කාර්මිකකරණය කරා ගෙන යන අපේ රටේ සේවා ආර්ථිකය ශක්තිමත් කරන ඔබ සියලු දෙනාට එහි සුවිශේෂී භූමිකාවක් තිබෙනවා.
ஆடை தொழிற்சாலை தொழிலாளர்கள் முதல் மலையகத்தில் தேயிலை பறிக்கும் பெண்கள் வரையிலும், தொலைதூர நாடுகளில் நமக்காக பாடுபடுவோர் வரையிலும், தகவல் தொழில்நுட்பத்தின் மூலம் நாட்டை உயர்த்த பாடுபடும், சுற்றுலாத்துறையின் மூலம் நம் நாட்டை உயர்த்த பாடுபடும் உங்கள் அனைவருக்கும் அதில் வகிபாகம் ஒன்று உண்டு.
ඇඟලුම් කම්මල් සේවක සේවිකාවන්ගේ සිට කඳුකරේ තේ දළු නෙරන ගැහැණුන්ගේ මිනිසුන්ගේ සිට අපේ දුරස්ත සිටමින් දුරු රටවල අප වෙනුවෙන් වෙහෙසෙන්නන්ගේ සිට තොරතුරු තාක්ෂණයෙන් අපේ රට ඉහළට ගෙන යාමට වෙරදරන සංචාර කර්මාන්තයෙන් අපේ රට ඔසවා තබන්නට වෙහෙසෙන ඔබ සැමට එහි භූමිකාවක් තිබෙනවා.
உலக பொருளாதார அமைப்பில் நலிவடையாமல் அதன் ஒவ்வொரு அசைவிலும் நசுக்கப்படும் அடிபணிந்தவர்களாக அன்றி பொருளாதாரத்துக்குள் நமது சுதந்திரத்தை அடைய வேண்டுமெனில் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த தாய்நாட்டுக்காக அர்ப்பணிக்க வேண்டியுள்ளது. அந்த பொருளாதார சுதந்திரத்துக்கான நமது போராட்டத்தில் நமது சமூக மற்றும் கலாசார சுதந்திரத்தை ஒருபோதும் நாம் இரண்டாம் பட்சமாக பார்க்க தயாரில்லை.
ගෝලීය ආර්ථික පද්ධතිය තුළ දුබලයෙකු නොවේ.
எனவே கலைஞர்கள், எழுத்தாளர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் கல்வியாளர்கள் என்ற வகையில் வெறுப்பு மற்றும் கோபத்தால் மாசுபடுத்தப்பட்ட எமது தேசத்தின் உயிர்ப்பை தூய்மைப்படுத்தி குணப்படுத்த வேண்டிய தவிர்க்க முடியாத பொறுப்பு உங்களுக்கு உள்ளது.
ඒ සෑම චලනයකින් කැඩෙන පෑගෙන යටත් වැසියෙකු නොවේ. ආර්ථික තලය තුළ අපේ නිදහස සාක්ෂාත් කරගන්නට නම් අප සියලු දෙනා එක්ව මේ මාතෘ භූමිය වෙනුවෙන් කැපවිය යුතුව තිබෙනවා.
அதில் மதத் தலைவர்களுக்கு பாரிய பொறுப்புள்ளது.
ඒ ආර්ථික නිදහස වෙනුවෙන් අපි කරන අරගලය තුළ අපේ සමාජීය සංස්කෘතික නිදහස කිසිසේත්ම දෙවෙනි කොට සැලකීමට අප සූදානම් නැහැ.
மேலும் இந்த நாட்டின் வருங்கால சந்ததியினரை வளர்த்தெடுக்கும் அன்பான தாய்மார், அன்பான தந்தையர் என்ற வகையில் உங்களுக்கு சிறப்பான பணி உண்டு. மேலும் நாளை இந்த நாட்டை பொறுப்பேற்க தயாராகும் கல்வி பயிலும் பிள்ளைகள் என்ற வகையில் உங்களுக்கும் தனித்துவமான பங்கு உள்ளது.
ඒ නිසා කලාකරුවන් ලෙස, ලේඛකයන් ලෙස, ජනමාධ්‍යවේදීන් ලෙස, ශාස්ත්‍රඥයන් ලෙස වෛරයෙන් ක්‍රෝධයෙන් අපවිත්‍ර කරනු ලැබූ අපේ ජාතික ආත්මය පවිත්‍ර කරන්නට, සුවපත් කරන්නට ඔබට ඇත්තේ අත්හැරිය නොහැකි වගකීමක්.
இதை நாட்டை அதிகமாக நேசிக்கும் மக்களின் உயிர் தியாகம், வியர்வை, இரத்தம், கண்ணீரால் இந்த நாட்டை எதிர்காலத்துக்கு இட்டுச் செல்லும் பொறுப்பு எம்மிடம் ஒப்படைக்கப்பட்டது போன்று எதிர்காலத்தில் அந்த கௌரவ பொறுப்பை உங்களிடம் ஒப்படைப்போம்.
ඒ වගේම හෙට දින මේ රට බාර ගැනීමට සූදානමින් අද දින සිප් සතර හදාරන දුවාදරුවන් ලෙස ඔබට එහි අද්විතීය භූමිකාවක් තිබෙනවා. මේ රටට අසීමිත ලෙස ආදරය කළ මිනිසුන්ගේ ආත්ම පරිත්‍යාගයන්, ලේ කඳුළු දහදිය මතින් මේ රට අනාගතය වෙත ගෙන යාමේ වගකීමේ යෂ්ටිය අප වෙත බාර වූ පරිද්දෙන් අප විසින් ඒ ගෞරවනීය වගකීම මතු දිනයකදී ඔබට බාර කරනු ලබනවා.
ஆனால் இன்று 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி 77 ஆண்டுகளுக்கு பிறகு காலனித்துவத்திலிருந்து சுதந்திரம் பெற்று தேசிய சுதந்திரத்தை கொண்டாடும் உங்களுக்கு நான் ஒன்றை உறுதியளிக்க வேண்டும்.
නමුත් 2025 පෙබරවාරි 4 වන යටත් විජිතකරණයෙන් නිදහස් වී වසර 77කට පසු ජාතික නිදහස සමරන අද දිනේ ඔබට මම එක දෙයක් සපත කර කිව යුතු තිබෙනවා.
நாங்கள் உங்களிடம் ஒப்படைக்கப் போகும் நாடு வரலாற்றால் எங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட நாடாக அன்றி நீங்கள் உலக பிரஜையாக வாழ விரும்பும் பிரஜை என்ற உங்கள் கௌரவத்தை மதிப்பளிக்கும் மேம்பட்ட கலாசாரத்துடன் கூடிய ஒரு நாடாக அமையும்.
ඔබට අප විසින් බාර දෙනු ලබන රට අපට ඉතිහාසය විසින් බාර දුන් රට නොව ඔබ විශ්ව ව්‍යාපී පුරවැසියෙක් ලෙස ජීවත් වීමට ආස කරන අපේ පුරවැසි අභිමානය ගරු කරන දියුණු සංස්කෘතික මනුස්සත්වය සහිත රටක් බවට පත්.
மேலும் மனித நாகரீகம் இதுவரை அடைந்துள்ள அறிவியல், தொழில்நுட்ப மற்றும் அறிவுசார் சாதனைகள் இந்த இலங்கை நாட்டு பிரஜையாக அனுபவிப்பதற்கான உங்களது உரிமையை உறுதிப்படுத்தும் நாடாக அமையும்.
එසේම මානව ශිෂ්ටාචාරය මේ වන විට අත්පත් කරගෙන ඇති විද්‍යාත්මක තාක්ෂණ සහ චින්තනමය ජයග්‍රහණ මේ ශ්‍රී ලාංකීය රාජ්‍යයේ පුරවැසියෙකු ලෙස අත්විඳීමට ඔබට ඇති හිමිකම තහවුරු කරනු ලැබූ රටක් වන බවයි.
சரித்திரம் நமக்கு வழங்கியிருக்கும் இந்த மாபெரும் வாய்ப்பை நழுவவிட எமக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை என்பதை இன்று உங்கள் முன் உறுதியாக இவ்வாறு சொல்கிறேன். நாம் அவ்வாறு செய்யவில்லை என்பதற்கு எதிர்காலம் சாட்சியம் அளிக்கும். மேலும் நாங்கள் உங்களிடம் ஒப்படைக்கும் இந்த அன்பான தாய்நாட்டை நீங்கள் எங்களை விட அதிக அன்புடனும் ஆற்றலுடனும் எதிர்காலத்துக்கு எடுத்துச் செல்வீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
මා ස්ථිරසාර අද ඔබ ඉදිරියේ මෙසේ පවසන්නේ. ඉතිහාසය විසින් අපට උරුම කර දී ඇති මේ මහඟු අවස්ථාව මගහැර යාමට අපට කිසිදු යුක්ති සහගත අයිතියක් නොමැති වන නිසායි.
இந்த பூமியில் பிறந்த மனிதர்கள் என்ற வகையில் இந்த உலகத்தை உயர்ந்த மனிதநேயம் மிக்க இடமாக மாற்றும் பொறுப்பு நமக்கு உள்ளது. அந்த உயர்ந்த மனிதநேயத்தை அனைத்து மக்களும் சமமாக உள்வாங்குவதற்கான வாய்ப்புகளை வழங்க வேண்டும்.
අප එසේ නොකළ බවට අනාගතය සාක්ෂි දරනු ඇත.
சுதந்திரத்துக்கான போராட்டம் இந்த பரந்த நோக்கங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது.
එසේම අප විසින් ඔබ හට බාර දෙන අපේ ආදරණීය මාතෘභූමිය අපටත් වඩා වැඩි සෙනෙහසකින්, අපටත් වඩා වැඩි ජවයකින් ඔබ විසින් අනාගතය වෙත ගෙන යන බව මට විශ්වාසයක් තිබෙනවා.
எனவே சுதந்திரத்தின் கனவை ஒன்றாக காண்போம். அந்த கனவை ஒன்றாக நனவாக்கிக் கொள்வோம். ஒருவேளை நீங்களும் நானும் நாம் அனைவரும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகம் தொடர்பிலான நவீன உலக அரசியலின் அழியாத முன்னுதாரணமாக நமது தாய்நாட்டை, இந்த இலங்கை நாட்டை மாற்றியமைப்பதற்கான பயணமாக இது இருக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
මිනිසුන් ලෙස මේ පොළොවේ උපන් අපට ඇති අත්හැරිය නොහැකි වගකීම වන්නේ මේ ලෝකයේ වඩා උසස් මනුස්සත්වය සහිත තැනක් බවට පත් කිරීම. මේ නිදහසේ සීනය එක්ව දකිමු. ඒ සීනය එක්ව සැබෑ කරගනිමු. සමහර විට ඔබ සහ මම අප සියලු දෙනා එක්ව මේ ගමන් කරමින් සිටින්නේ නිදහස සහ ප්‍රජාතන්ත්‍රවාදය පිළිබඳව නූතන දේශපාලන ලෝකයේ නොමැකෙන ආදර්ශයක් බවට අපේ මාතෘභූමිය මේ ශ්‍රී ලංකා රාජ්‍ය පත් කරන ගමනක් විය හැකි බවද මතක තබා ගන්න.
நாம் இந்த உலகின் செல்வந்த நாடாக மாற முடியாது என்றாலும் நாம் முயற்சி செய்தால் இந்த உலகத்தில் வளமான தேசிய உயிர்ப்பை தாங்கிக் கொண்டிருக்கும் சமத்துவம் மற்றும் சுதந்திரத்துக்கான முன்னுதாரணமான நாடாக நாம் மாறலாம்.
අපට නියත ලෙසම මේ ලෝකයේ ධනවත් රට බවට පත් විය නොහැකි. නමුත් අප උත්සාහ කළොත් අපට මේ ලෝකේ පොහොසත්ම ජාතික ආත්මය දරාගත් සමානාත්මතාවය සහ නිදහසේ ආදර්ශය රාජ්‍ය බවට පත්විය හැකියි. බොහොම ස්තුතියි.